ஹாய்ங்க. சித்திரை ஒன்றுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அம்மா வீட்டு வாசல்லாம் வலிச்சு விட்றேன்னு சொன்னாங்களா. நான் தான் முன்னாள் வலிச்சு கோலம் போட்டால் தான் நல்லாயிருக்குமா, ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு வலிச்சு விட்டுக்கலான்னு சொல்லிட்டேன். அன்னைக்குன்னு பார்த்து நல்லா காற்று இடி மின்னல் மழை வந்துன்னா நல்லா திட்டு வாங்குவோன்னு நினச்சேங்க. நல்ல வேளை அன்றைக்கி மழை வரல. அப்புறம் அம்மாங்க வீட்டில் கோலம் போட்டு விட்டு அப்படியே எங்கள் வீட்டுக்கு போயிட்டு கனியெல்லாம் வாங்கிட்டு வந்துருந்தோமா. அடுத்த நாள் கனி பார்க்கறதுக்காக நைட்டே அதை எடுத்து வச்சுட்டு அப்படியே தூங்க போயாச்சு. அடுத்த நாள் காலையில் நாங்கள் ஒரு ஆறு மாதமாக சாமி கும்பிடாமல் இருந்ததுனால மாந்தோரணம் கட்டி விட்டுறலான்னு சொல்லிட்டு கட்டிட்டு வீட்லேயே சாமி கும்பிட்டு நான் கொஞ்சம் sreeramajeyam எழுதி வச்சுருந்தேங்க. எனக்கு எப்போ சாமிக்கு போகணும் போல் தோணுச்சா, அதனால் ஒரு ஆயிரத்தெட்டு டைமு கரெக்டாக நான் எழுதுகிற டைமுன்னு பார்த்து ராமாயணம் போட்டிருந்தாங்களா சன் டிவியில், அதனால் டைம் கிடைக்கும் போதெல்லாம் எழுதி வச்சுருந்தேன். சரி சித்திரை ஒன்று அதுவுமா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போட்டு சாமி கும்பிட்டு வந்துடலான்ட்டு நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் தான் போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டு அங்கேயே அன்னதானம் போட்டிருந்தாங்களா, கடல தயிர் சாப்பாடு தக்காளி சாப்பாடு, அதை அப்படியே சாப்பிட்டு வர வழியில் வந்து இந்த நொங்கு பதனி, அது ஏன் தான் இவ்வளோ பிடிக்குதுன்னே தெரிய மாட்டேங்குதுங்க இவருக்கு, அதையும் வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறமா திருமூர்த்தி மலை போகலான்னு சொல்லிட்டு போனோம். இந்த அளவுக்கு கூட்டத்தை எதிர்பார்க்கவே இல்லைங்க. வண்டி நிப்பாட்டுறதுக்கு கூட இடம் இல்லை, ரொம்ப முன்னாடியே நிப்பாட்டிட்டாங்க. அவ்வளோ தூரம் நடந்து போய் கூட்டம்னா கூட்டம், சரியான கூட்டங்க. இந்த வருஷம் எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷமான வருஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சுங்க. அவ்வளோதான், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.